Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் உச்சத்தை அடைய போகிற மாதிரி பல கிரகங்கள் மாற்றங்கள் நடைபெற்றிருக்கு. அதில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் உச்சத்தை அடைய போகிறீங்களா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் மேஷ ராசியில் பிறந்த நபர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த சித்திரை மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சுக்குங்க. சித்திரை மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேச ராசியில் உச்சமடைவார். இந்த டைம் உச்சமடையும் போது குருவும் இருந்து உச்சமடைகிறாரு. இது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிசயம். இந்த அதிசயம் இந்த ஆண்டு நடந்ததுனால இந்த குரோதி சித்திரை மாதமானது ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படுது. இந்த சித்திரை மாதம் மேஷ மாதம் என்றும் அழைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் மதுரையில் மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெறுவது இந்த மாதத்தில் தான். பல அம்மன் ஆலயங்களில் தேரோட்டம் உற்சவங்கள்லாம் இந்த மாதத்தில் களை கட்டும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட சித்திரை மாதத்தில் உச்சம் பெற்ற சூரியனால், ஆட்சி பெற்ற குருவினால் வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு பெற்று உச்சத்தை அடையிற மாதிரி பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் தான் என்னங்கிறத அந்தந்த ராசிக்காரங்களுக்கு டெய்லியும் சித்திரை மாத ராசி பலனில் கொடுக்க போகிறேன். அதில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த சித்திரை மாதம் கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது மேசராசியில் உச்சம் பெற்ற சூரியன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரு, அதுக்கப்புறம் துலா ராசியில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் செவ்வாய் சுக்கிரன், மீனத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமான செவ்வாய் சனி சேர்க்கை, இந்த மாதிரிலாம் கிரகங்களுடைய பயணம் வந்து இருக்குதுங்க. இந்த பயணங்களோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி இந்த மாதம் இருக்கும் என்று பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி பார்க்கும்போது புதன் வந்து பதினோராம் தேதி ரிஷபத்திற்கும், சுக்கிரன் பதினாலாம் தேதி மீனத்திற்கும், சனி பதினாறாம் தேதி கும்பத்திற்கும் இடம் பெயர போகிறாங்க. மற்ற கிரகங்களை எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த கிரகங்களிடையே மாற்றம் இருக்குது. நவக்கிரகங்களுடைய இந்த சஞ்சாரத்தை பார்க்கும்போது உங்கள் ராசிக்காரங்களுக்கு இப்பேற்பட்ட பலன் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இனிமே தான் வீடியோவை வந்து மேஷ ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா இனிமே தான் உங்களோட ராசிக்கே இந்த சித்திரை மாதம் முடிகிற வரைக்கும் என்ன நடக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாள்களை எல்லாம் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ என்னங்கிற தாள்களை வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்ற மேசராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் ராஜகிரகமான சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்துட்டாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ராஜகிரகமான சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்திருக்கிறாரு. இந்த வந்த இருக்கக்கூடிய நிலையில் உச்சமடைந்து இருக்கிறாரு. ஸோ மற்ற கிரகங்களும் உங்களுக்கு மகத்தான பலனை தரப்போகிறது. அட் the same time இவரும் வந்து மகத்தான பலன்களை கொடுக்க போகிறாரு. இந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் பத்திரம் மற்றும் தங்கம் இந்த மாதிரியான விஷயங்களில் நிறைய ஆர்வம் காட்டுங்க. பத்திரம்னா சொத்து பத்திரத்தை சொல்கிறேங்க. சொத்து பத்திரத்துலேயும் தங்கத்தை வந்து பராமரிக்கிறதுலையும் அதிக கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் புதிய சொத்து உங்களுக்கு வாங்குறதுக்கு முயற்சி செய்தீங்கன்னா புதிய சொத்து வாங்க முடியும். ஆல்ரெடி சொத்து இருந்தால் அந்த சொத்தை ஏதாவது ஆற்றல் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதாவது ஆல்டர் பண்ணும் நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நீங்கள் பண்ணலாம். இல்லை நான் ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அதையும் இந்த மாதம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சித்திரை மாதத்தில் பத்திரம் சம்மந்த எந்த ஒரு பணிகளையும் நீங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு தடையே இல்லாமல் இருக்கும். தங்கத்தை கூட பராமரிக்கலாம். அதாவது தங்கத்தை வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரி தங்கத்தை கூட பராமரிப்பு செய்யலாம். ஸோ சூரியன் உங்கள் ராசியில் குருவோடு உச்சம் பெற்றிருக்கிறதுனால அதிர்ஷ்டமாக தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சூரியனை தொடர்ந்து செவ்வாய் இருக்கக்கூடிய இடங்க. செவ்வாய் வந்து பதினொன்றில் இருக்கிறாரு. ஸோ இது சிறப்பு என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடம் மெயினாக யாருக்கு சிறப்புனா ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு சிறப்புங்க. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய அத்தனை மேசராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய தொழிலை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஃபீஸே இல்லாமல் இருந்தால் இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போட முயற்சி பண்ணிங்கன்னா ஆஃபீஸ் போடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலை வந்து நீங்கள் இப்போ பேசக்கூடிய இதை வந்து காமிச்சிங்கன்னா இந்த சித்திரை மாதம் நல்ல லாபத்தை பார்க்கலாம். ஸோ ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம். அதனால் இந்த மாதத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விவசாய தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா விவசாய தொழிலை வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா வீட்டு தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய குரு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பாரு. அதனால் இந்த மாதிரி பல அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகள் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அந்த வழக்குகளை வெற்றி காண்பீங்க. பூர்வீக சொத்தெல்லாம் கைக்கு வந்து சேரும். ஒரு பக்கம் பூர்வீக கைக்கு வரும்போது அந்த பூர்வீகத்தினால அடுத்தது ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி யோசிக்கிறதெல்லாம் விட்டுருங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. பூர்வீக சொத்து உங்களுக்கு கைக்கு வரும்போது அது இனி உங்களுடைய கைகள்லேயே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அரசு துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அரசு துறையில் வேலை ஒப்பந்தம் செய்யுங்க.
இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒப்பந்தம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒப்பந்தம் உங்களுக்கு பயங்கரமான மாற்றத்தையும் கொடுக்கும். அதனால் வேலை ஒப்பந்தங்கள் இப்போ செய்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் பன்னெண்டில் நிற்கக்கூடிய குரு வந்து கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்க இடையே பிரிவை வந்து ஏற்படுத்துவார். அதனால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்க ஒன்றுக்கு பலமுறை ஆலோசனை பண்ணுங்க. எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசாதீங்க, விட்டு கொடுத்து பேசுங்க. உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்ககிட்ட கோவப்பட்டால் கூட நீங்கள் விட்டு கொடுக்காம பேசுங்க. கோவப்பட்டால் கூட நீங்கள் பதிலுக்கு கோவப்படணும் சண்டை போடணுங்கிறது கிடையாது. பொறுமையோடு இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா பிரிவு ஏற்படாமல் தப்பிச்சுக்கலாம். மீறினா பிரிஞ்சிருட்டிங்கன்னா திரும்ப சேருவது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் பிரிவை வந்து தயவு செய்து இல்லாமல் இருக்கிறதுக்கு பார்த்து கொள்ளுங்க. அதாவது நீங்கள் கடல் கடந்து நீங்கள் வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலை வரும்போது அந்த சூழ்நிலையில் உங்கள் குடும்பத்தை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கள்ல, அதை கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் அங்கே வேலையை வந்து லவ் பண்ணி பண்ணுங்கள். அங்கே எந்த ஒரு வேலையை நீங்கள் பண்ணாலும் அது லாபத்தோடு ஏற்படுவதற்கு நீங்கள் நடந்துக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. ஸோ அதனால் லாபத்தோடு இருக்கிறதுக்கு அந்த வேலையை லவ் பண்ணி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லாபஸ்தானத்தில் நிற்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு பல யோகங்களை கொடுக்க தவற மாட்டார். அதாவது ஏதாவது ஒரு வகையில் வந்து யோகங்கள் கிடைத்துக்கிட்டே இருக்கும். எனக்கா இந்த யோகம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு யோகங்கள் வந்து கிடைத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான டைம் வந்து பொன் நகைகளை வாங்கி பூரிப்படைகிறதாக இருந்தால் அதெல்லாம் செய்யலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் சரி, உங்களோட சம்மந்தப்பட்டவங்களுக்கும் சரி பொன் நகைகள் வாங்கி நீங்கள் ரொம்ப பூரிப்படையலாம். அதுக்கப்புறம் அலங்கார பொருட்கள் உற்பத்தி நீங்கள் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் இப்போ தாராளமாக நிறைய உற்பத்தி வந்து செய்யுங்க. ஏன்னா இந்த சித்திரை மாதம் நீங்கள் அலங்கார பொருட்கள் உற்பத்தியில் நல்ல லாபத்தை பார்த்திட முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பத்தாவது இடத்து சனி வந்து பக்குவமாக இருக்கிறதுனால மேக்சிமம் நன்மை செய்வார். பெருசாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால் அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்க பெருசாக நீங்கள் யோசிக்க வேண்டாம். நல்லா அள்ளி அள்ளி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகும். அதுக்கப்புறம் பன்னெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் வந்து இருக்கிறதுனால யோகத்தை கொடுப்பாரு. ஸோ பன்னெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனால் கணவன் மனைவியாக இருக்கிறவங்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஸோ ஆரம்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை வந்தாலும் அதுக்கப்புறம் பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ளும்போது உங்களுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுடைய ஒற்றுமையானது அதிகரிக்கும். சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கறதுனால நகை துணிமணிகளில் அவரும் வந்து வாங்குறதுல எந்த தடையும் காட்ட மாட்டார்.
அவரும் தடை காட்டாததுனால நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் இருக்க முடியும். ஒன்றாவது இடத்துல ராகு இருக்கிறதுனால உடல் ரீதியாக கொஞ்சம் மருத்துவ செலவுகள் கொடுப்பாரு, மன நிம்மதியும் கெடுப்பார், உறவினர்களிடையே பகை உண்டாகும். அதனால் உடல் விஷயத்திலையும் உறவினர்கள் விஷயத்திலையும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். பன்னெண்டாவது இடத்துக்கு ஏதோ பாதகத்தை தரமாட்டார். அறிவு திறமையை பெருக்கி அற்புத வாய்ப்புகளை கொடுப்பாரு. நண்பர்கள்ட்டிருந்து உதவிகள் வந்து கிடைக்க செய்வார். இப்படி மேசராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதம் கிரகங்களுடைய அமைப்பில் இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப சித்திரை முப்பது வரையும் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த சித்திரை மாத ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேச ராசியாக இருந்ததுன்னா இந்த சித்திரை மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப அவங்களும் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். டெய்லியும் சித்திரை மாத ராசி பலன்லாம் போடுவேன். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.